தொண்ணூறு சதவீதமான அரசாங்க ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய சர்ஜன், பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில உள்ள பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வந்து கன்சல்டன்சி போறாங்க. இதனால இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட விதத்துல வருமானங்கள் வருது. அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க ஆஸ்பத்திரியில கொடுக்கறது இல்லை. எந்த ஒரு துறையில இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் வந்து உண்மையா இருக்கணும்னு சொல்லக்கூடியவங்க வந்து ஐந்துல இருந்து ஒரு பத்து சதவீதம். ஆனா தொண்ணூறு சதவீதம் உள்ளவங்க யாருமே வந்து அந்த மாதிரி இல்லை. ஒரு பேஷண்ட் போய் அட்மிட் ஆகி பண்றாங்கன்னா அந்த டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டுடைய அட்டெண்டர் கிட்ட வந்து எந்த ஒரு விவரத்தையும் வந்து சொல்றது இல்லை. அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அவருக்கு என்ன ப்ராப்ளம், இதெல்லாம் எதுவுமே சொல்றதே கிடையாது. இன்னைக்கு வந்து திமுக அரசாங்கம் பண்ணிருக்க டெக்னாலஜி என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை வந்து தவறான பாதைக்கு கொண்டு போய் என்ன தப்பான மனிதர்களை உருவாக்கி அவங்க அதுல வந்து குழு காய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க திமுக நிர்வாகம்.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்ம சந்திக்க இருக்கிறது தமிழ்நாடு முன்னேற்ற கழகத்தின் தலைவர் திரு கே ஆர் we Rudran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
சார், சமீபத்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா சென்ற வாரத்தில் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிண்டியில் உள்ள அரசு மருத்துவமனையில் இரண்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்த ஒரு வந்து டாக்டரை வந்துட்டு கத்தியால் குத்திட்டாங்க. அடுத்து இரண்டு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே சிகிச்சைக்கு வந்த ஒருத்தர் வந்துட்டு இறந்து போயிட்டார். அதுக்கு காரணம் மருத்துவர்களோட அலட்சியம் அப்படிங்கிற மாதிரி. இந்த சம்பவம் இரண்டு சம்பவங்களையும் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அரசாங்க ஆஸ்பத்திரியில வேலை செய்யக்கூடிய டாக்டர்ஸ் வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா அன்கேர்லெஸ், கேர்லெஸ்ஸா தான் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒரு பயபக்தியோட அந்த பேஷண்ட்டை வந்து எப்படியாவது நம்ம வந்து காப்பாத்தி கொடுத்துடணுன்ற ஒரு நோக்கத்துல பண்றாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நான் சொல்லக்கூடியது வந்து இந்த கலைஞர் ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் சரி, ஜிஹெச்சா இருந்தாலும் சரி, கேஎம்சியா இருந்தாலும் சரி, ஸ்டான்லியா இருந்தாலும் சரி, எந்த ஹாஸ்பிட்டலா இருந்தாலும் அரசாங்க ஹாஸ்பிட்டல்ல நடக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? என்ன இவங்கிட்ட நம்ம என்ன எதாவது வாங்குறோமா காசு, இவன் ஒன்றும் நம்ம கொடுக்கலையே, அரசாங்கம் தான் நம்ம கொடுக்குது, இவனுக்கு எதுக்கு நம்ம வந்து பணிவிடை செய்யணும், இவனுக்கு எதுக்கு நம்ம பதில்? சார் ஒண்ணு கேட்கிறேன், இன்னொரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் சொல்லி அதே ஹாஸ்பிட்டல்ல போயிருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து என்ன பண்றாரு, லோக்கல்ல இருக்கக்கூடிய பிஹெச் ஹாஸ்பிட்டல் போறார். அங்க இருக்க லோக்கல்ல வந்து சோமங்கலன்ற ஏரியால வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அரசாங்க ஹாஸ்பிட்டல். அங்க போனோன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்க எதுவும் பண்ண முடியாது, நீங்க வந்து குரோம்பேட் ஜிஹெச் போயிடுங்க அப்படின்ட்டாங்க.
போயிடுங்க. ஆ.
குரோம்பேட் ஜிஹெச் போனோன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இசிஜி எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, ஸோ இங்கே இங்கே வந்து எங்களால் அந்த பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் இல்லை, நீங்க வந்து கிண்டிக்கு போயிட்டீங்கன்னா அங்க எல்லா விதமான இதுவும் இருக்கு, வசதி இருக்கு, அங்க போங்க சொல்லி அவங்களை இங்க மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க போன உடனே அவரை இம்மிடியட்டா அட்மிட் பண்ணியிருக்காங்க. அட்மிட் பண்ணி செக் பண்ணி எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் மூ நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்னு போறாங்க, இசிஜியில் வந்து அவருக்கு அட்டாக் வந்ததுக்கு உள்ள சிம்டம்ஸ் தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சு. ஆ.
அப்போ சொல்றாங்க அவருக்கு வந்து ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த ஆன்ஜியோ எப்போ பண்ணாங்க கேட்டீங்கன்னா மூணாவது நாள் தான் பண்றாங்க, அன்னைக்கே பண்ணலை.
ஆ.
நான் என்ன கேட்கிறேன், ஏன் அது மூணு நாள் நீங்க வந்து எடுக்கிறீங்க? ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் இதே ஒண்ணு நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போனோம்னா அவன் இல்லாத டெஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துருவான். அது ஒரு விதத்துல கரெக்ட், இன்னொரு விதத்துல தவறு. அது ஏன்னா அவங்களுடைய வருமானத்தின் நோக்கத்தினால எல்லா டெஸ்ட் எடுப்பாங்க. அரசாங்கத்துல அந்த மாதிரி இவங்களுக்கு எந்த ஒரு வருமானமும் கிடையாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா.
அதனால இவங்க அதை வந்து அதிகமா கவனம் செலுத்தாம அவரை மூணு நாள் பொறுத்து தான் ஆன்ஜியோ பண்றாங்க. ஆன்ஜியோ பண்ணி
இல்லை, இப்போ என்னன்னாக்கா, இப்போ ஏன் அஞ்சு மூணு நாள் ஆயிருக்கும்னா என்னோட அனுமானம் என்னோட அனுமானம் என்னன்னாக்கா, அங்கே ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இருக்க பேஷண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் எடுக்கணும். ஏன்னா பொதுவாக வந்துட்டு அரசு மருத்துவமனையில் ஒரு மிஷின் தான் வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு ஆர்டர் இருக்கும் இல்லையா, அவங்க இதுக்கு முன்னாடி வந்து இருக்காங்க. டூ எமர்ஜென்சி, ரொம்ப எமர்ஜென்சி உடனே பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்தால் அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இதுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தான் செய்கிறாங்க.
இல்ல இல்ல அது வந்து நூறு
அது மருத்துவர்கள் தெரியல, இவருக்கு இல்லை ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், ஒன்றும்
இல்ல இல்ல நீங்க சொல்றத நான் நூறு சதவீதம் ஒத்துக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, எமர்ஜென்சின்றதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ண வேண்டியது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு.
இல்லை, அது பண்ணுறாங்க தானே.
பண்றாங்க பண்றாங்க. நாம வந்து ஒரு சில விஷயத்த வந்து ப்ராக்டிக்கலா பேசணும், நம்ம வந்து நியாயமா இருக்கணும், பொதுப்படையா பேசணும். அதான் என்னுடைய கருத்து. பண்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சொல்ற மாதிரி ஒரே ஒரு மிஷின் தான் இருக்கா? ரெண்டு இருநூத்தி முப்பது கோடி செலவு பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டியிருக்காங்கன்னா அவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல ஒரே ஒரு ஆன்ஜியோ பண்ணக்கூடிய மிஷின் தான் இருக்குமா? நான் உங்களை கேள்வி கேட்கிறேன்.
இல்லை இல்லை சார், ஒன்று தான் இருக்கும். நான் நான் வந்து ஒரு இதுவாக ஒன்று தான் இருக்குன்னு நான் சொல்லலை, ஒன்று தான் இருக்குன்னு சொல்லலை.
இல்ல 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 அதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா,
நான் நான் இல்லை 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 சார், நான் என்ன சொல்ல வந்தேன்னாக்கா மாதிரி என்னன்னா நேரமின்மை காரணமாக இருக்கலாம். அதுக்கான அதுக்கு முன்னாடி நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். மற்றபடி ஒன்று தான் இருக்குன்னு சொல்லலை, ஒன்று தான் இருக்குல்ல.
இல்ல நான் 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 சொல்றேன் கேட்டுங்க. அந்த ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய விஷயம் நூறு சதவீதம் ஃப்ரீ,
ஆமாம்,
சரிங்களா? நூறு சதவீதம் ஃப்ரீ. ஆனால் அங்க அந்த மாதிரி நடக்குதான்னு கேட்டா கிடையாது. என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு நாளுக்கு ஏன் டிலே, அதை தான் நான் சொல்ல வந்து நீங்க இடையில குறுக்கிட்டுட்டீங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, முதல்ல அவங்ககிட்ட கேட்கறாங்க, உங்ககிட்ட வந்து இன்சூரன்ஸ் இருக்கா இல்ல.
ஆ.
காப்பீடு திட்டம், கலைஞர் காப்பீடு திட்டம் வச்சிருக்கீங்களா? இல்ல. சரி, உங்க ஆதார் கார்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆதார் கார்டை வாங்கி அவங்களே அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்தை வாங்கி தராங்க. அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் வாங்கி கொடுக்கறதுனாலதான் இந்த ரெண்டு நாள் மூணு நாள் டிலே. நல்லா புரிஞ்சுங்க. கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல போயிட்டு அவங்க அதெல்லாம் ஓகே பண்ணி ஆனா கொடுத்துறாங்க.
ம்.
ஒரு டூ த்ரீ டேஸ்ல. நார்மலா நீங்க போய் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்காது.
ஆ.
ஆனா இவங்களுக்கு உடனே கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல இவங்க செய்யக்கூடிய ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கும் பணம் வாங்குறாங்க இன்சூரன்ஸ்ல.
ம்.
இது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒரு அரசாங்க ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு அவருக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் வந்து நிக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு அவசரம் இல்ல, இதுக்கு முன்னாடி உள்ளவங்க கியூல நிக்கிறாங்க, அது அல்ல. அவங்களுக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ்ல வந்து கிளைம் கிடைக்கணுன்றதுக்காக அந்த இன்சூரன்ஸ் ப்ராசஸ் பண்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகுதுன்றதுக்காக தான் அதை டிலே பண்ணி பண்றாங்கன்னு அர்த்தம். ஒண்ணு. சரி, அவங்க வந்து அது பண்ணதெல்லாம் ஓகே பண்ணிட்டாங்க. அவரை பொறுத்தவரையிலும் திருப்பி ஒரு நாள் ஐசியூல வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாள் வந்து நார்மல் வார்டில் வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து எதுவுமே ஒரு ரூபாய் வாங்கல. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த இன்சூரன்ஸ் தேவையான எல்லா டாக்குமெண்ட்லயும் இவங்க கையெழுத்து வாங்கி அந்த இன்சூரன்ஸ்லாம் சாங்ஷன் ஆகி வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்க அதை பண்றாங்க. அவருக்கு வந்து ஒரு ஸ்டெட் வச்சிருக்காங்க, ஒரே ஒரு பிளாக் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு ஸ்டெட் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த ஸ்டெட் வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் அவருக்கு இன்சூரன்ஸ் வந்து கிளைம் வாங்கியிருக்காங்க கலைஞர் காப்பீட்டு திட்டத்துல. சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா அது அரசாங்க பணம் தான், அரசாங்கத்திலேயே வருது, ஒத்துக்கலாம். அப்படி இருக்கிற காரணத்தினால்தான் இந்த மாதிரி சில பிரச்சனைகளை நான் என்ன கேட்கிறேன், அதுக்கு நீங்க ஓப்பனா சொல்லிட்டு போயிடுங்களேன். இங்க வந்தா நாங்க வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி தான் பண்ண போறோம், வரப்போ நீ இன்சூரன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்திருக்கலாமே. அதை சொல்லதை விட்டுட்டு நாங்க இருநூத்தி முப்பது கோடியில வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கோம், தமிழ தமிழகத்திலே ஒரு சிறப்பான ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கோம், நாங்க வந்து சிறந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த நீங்க சொன்னீங்களே கேன்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து பிரைவேட்ல வந்து அதிகமான ஒரு ட்ரீட்மெண்ட் இல்லை. ஆனா பர்டிகுலரா அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த கருவிகள் வச்சு கீமோ எல்லாம் வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல பண்றாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி வசதிகள் எல்லாமே இருக்கிற மாதிரி எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கு தகுந்த ஆட்கள் டாக்டர்ஸ் இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா குறைவு தான், ஒரு சர்ப்ளஸ் கிடையாது.
இல்லை சார்,
குறைபாடு உள்ள குறைந்த டாக்டர்களே தான் இருக்கிறாங்க. அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து இந்த ஃபர்ஸ்ட் இயர் படிப்பாங்க தெரியுங்களா, எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க இல்லையா ஃபர்ஸ்ட் இயர்ல, sorry fourth year, first fifth year வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிஆர்ஐ சொல்லி பண்ணணும், ஒன் இயர் வந்து பண்ணணும்.
fourth year பண்ணணும். கண்டிப்பாக. ஆமாம், ஒன் இயர் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி டாக்டர்ஸை தான் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்க அதிகமா வச்சிருக்காங்க.
அது பொதுவாக எல்லா மருத்துவமனைகளிலும் நடக்கிறது தானே சார் அது?
தனியார் மரு தனியார் மருத்துவமனைகளே இருக்காங்க இல்லையா அவங்க?
நடக்கிறதா சார்? இல்ல, தனியார் மருத்துவமனையில வந்து இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இது வந்து அப்படி வைக்கிறதுனால தவறுன்னு கேட்டீங்கன்னா தவறு சொல்ல வரல.
ஆ
அதனால இவங்க என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த மாதிரி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து அவனுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணணும், அவனுக்கும் அதை வந்து அடுத்தது அவன் டாக்டரா வர்றதுக்கு ஒரு வழி பண்றதுக்கு இது மாதிரி ஒரு ட்ரைனிங் தான் அது. அது வந்து சிஆர்ஐன்றது கம்பல்சரி ஒரு வருஷம் வந்து அவன் எம்பிபிஎஸ் படிக்கிறவன் ஒர்க் பண்ணணும் ஹாஸ்பிட்டல்ல, அதுக்காக பண்றாங்க.
ஒரு வருஷம் ஒர்க் பண்ண நிச்சயமா.
ஆனா இந்த டாக்டர்ஸுங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? அந்த பசங்க கிட்ட வந்து எல்லா வேலையும் கொடுத்துட்டு இவங்க என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, வெளியில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு கன்சல்டன்சி போயிடுறாங்க.
இல்லை, நானும் அடுத்து கேட்கலான்னு இருந்தேன். ஏன்னா இந்த இப்போ இந்த சம்மந்தப்பட்ட டாக்டர் பாலாஜி டாக்டர் கூட பார்த்தீங்கன்னா வெளியில் காவேரி மருத்துவமனையிலையும் வேலை பார்க்குறாரு. இங்கே வந்துட்டு அரசு மருத்துவமனையில் பத்து சதவீதம் தான் இருக்காரு, தொண்ணூறு சதவீதம் அங்கே தான் அவர் பண்ணுறாருன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நான் என்ன, அரசு மருத்துவர்கள் வந்து பொதுவாக வெளியில் வேற எங்கேயும் வேலை செய்யக்கூடாதுங்கிறது சட்டம் இருக்குது. ஆனால் இவர் பண்ணி ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. இதை பற்றி என்ன பண்ணுறீங்க சார்?
ஆக்சுவலி நீங்க சொல்ற மாதிரி திரு பாலாஜி டாக்டர் மாத்திரம்தான் வந்து வெளியில செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. தொண்ணூறு சதவீதமான அரசாங்க ஆஸ்பத்திரியில இருக்கக்கூடிய பெரிய பெரிய சர்ஜன், பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா வெளியில உள்ள பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வந்து கன்சல்டன்சி போறாங்க. காரணம் என்னன்னா, அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்றாங்கன்னா நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் வேணுன்றதுனால இவங்களெல்லாம் அவங்க வச்சுக்கிறாங்க. இதனால இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட விதத்துல வருமானங்கள் வருது. அதுதான் நான் சொல்ல வரேன். அந்த டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை வந்து பாத்தீங்கன்னா அரசாங்க ஆஸ்பத்திரியில கொடுக்கறது இல்லை, கவனத்தை வந்து அதிகமா செலுத்துறது இல்லை. ஏன்னா நம்ம வேலை செஞ்சாலும் வேலை செய்யலாம், நமக்கு வந்து அரசாங்க ஊதியம் நமக்கு கிடைச்சிரும் கண்டிப்பா, அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஆனா நம்ம பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல நிறைய பண்ணோம்னா அவன் அடிக்கிற கொள்ளையில இவங்களுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் இவங்களுக்கு கிடைச்சிரும்.
இல்லை சார், அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சரியாக பண்ணலைங்கிறத விட அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்ஸ் அதிகமாக இருப்பாங்க, ரொம்ப அதிகம் இருக்காங்க. ஆனால் டாக்டர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்காங்க நீங்களே சொன்னீங்க.
ஆமா,
ஸோ அந்த ப்ரெஷர் கூட இருக்கலாம் இல்லையா உங்களுக்கு? டாக்டர்ஸ் வந்து எவ்வளோ தான் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், எத்தனை பேஷண்ட் ஒரு நாளைக்கு? இப்போ தனியார் மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் வந்து அதிகபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேஷண்ட் அவ்வளோதான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோதான் கொடுப்பாங்க தனியார் மருத்துவமனையில். ஏன்னா அதுக்காக தாண்டி இன்னொரு டாக்டர்ஸ் போயிடுவாங்க. ஆனால் அரசு மருத்துவமனைகள் அது கிடையாது இல்லை, ஒரே டாக்டர் தான் இருக்காங்க. அவங்க வந்து ஐம்பது நூறு பேஷண்ட் இருந்தால் நூறு பேரையும் அவங்க பார்க்கணும் அப்படிங்கும்போது பதினஞ்சு பேஷண்ட் பார்க்குற ஒரு டாக்டர் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க, நூறு பேஷண்ட் பார்க்குற ஒரு பேஷண்ட் டாக்டர் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க?
இது இது வந்து தவறு யாருக்கிட்ட இருக்கு? இந்த தவறு யார் பண்றா?
இல்லை, அதான் அரசு தான் சொல்றேன் நான்.
அரசு பண்ணுது. நான் என்ன சொல்றேன், அரசு வந்து இல்ல நார்மலா அரசு என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மருத்துவமனை நீங்க கட்டுறப்போ அந்த மருத்துவமனைக்கு தேவையான அடிக்ட் டாக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டியது அரசுடைய கடமை, சரிங்களா?
இல்லை, நம்ம மருத்துவர்களை குறை சொல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக சொல்றேன் நான்.
அது ஏன் அரசு பண்ணல? அரசு சும்மா பேருக்காக வந்து நாங்களும் கட்டிட்டோம் நாங்களும். ஆனா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இவங்க வந்து எல்லாமே பண்றோம் பண்றோம்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து முழுமையா பண்ண மாட்டேன்றாங்க இந்த அரசியல்வாதிகள் வந்து பாத்தீங்கன்னா. அதான் இப்ப டாக்டர் சொன்ன கதை தான். அரசியல்வாதிகள் ஒரு வீடு கட்டுறாங்கன்னு சொன்னா அந்த வீடை எத்தனை வாட்டி அவங்க இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் என்னெல்லாம் வேணும்னு சொல்லி எப்படி பார்த்து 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 பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஏன் அரசாங்க ஆஸ்பத்திரியை பண்ண மாட்டாங்க? அரசாங்க ஆஸ்பத்திரியில ஆகக்கூடிய செலவுகள் வந்து ஒண்ணுக்கு மூணு மடங்கு.
ஒரு தனியார் ஒருத்தன் வந்து ஒரு பில்டிங் கட்டுறான்னா நூறு ரூபாயில கட்டுறான்னா அவன் முந்நூறு ரூபாயில தான் கட்டுறான். அரசாங்க ஆஸ்பத்திரி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு வந்து முந்நூறு ரூபாய் தான் போகுது.
முந்நூறுரூவா போகுது.
ஆனா அந்த மாதிரி செலவு பண்ணி கூட தேவை உள்ளதை வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோட யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியா இருக்கட்டும், அரசாங்க அதிகாரிகள், நான் சொல்றது இப்ப நம்ம ஹாஸ்பிட்டலை பத்தி பேசுறோம், எந்த ஒரு துறையில இருக்கக்கூடிய அரசாங்க அதிகாரிகள் வந்து ஒரு ஐந்து சதவீதம் பத்து சதவீதம் உள்ளவங்க தான் நேர்மையாகவும் நியாயமாகவும் மக்களுக்காகவும் நம்ம வாங்கக்கூடிய பணத்துக்காகவும் வேலை செய்யணும், உண்மையா இருக்கணும் சொல்லக்கூடியவங்க வந்து ஐந்துல இருந்து ஒரு பத்து சதவீதம். ஆனா தொண்ணூறு சதவீதம் உள்ளவங்க யாருமே வந்து அந்த மாதிரி இல்லை. ஒண்ணு வேணாம், சாதாரணமா வந்து நீங்க சொல்ற மாதிரி ஒரு பேஷண்ட் போய் அட்மிட் ஆகி பண்றாங்கன்னா அந்த டாக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேஷண்ட்டுடைய அட்டெண்டர் கிட்ட வந்து எந்த ஒரு விவரத்தையும் வந்து சொல்றது இல்லை. அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, அவருக்கு என்ன ப்ராப்ளம், இதெல்லாம் எதுவுமே சொல்றதே கிடையாது. அவங்க பாட்டுன்னு போறாங்க, பேஷண்ட்டை செக் பண்றாங்க, தேவையான மெடிசன் எழுதுறாங்க, அங்க இருக்கக்கூடிய நர்ஸுங்க வந்து அந்த டேப்லெட்டோ எதுவுமோ கொடுக்குறாங்க. ஆனால் பிரைவேட்ல நீங்க போனீங்கன்னா டெய்லி வந்து பாத்தீங்கன்னா அட்டெண்டர் ஒரு வாட்டி கூப்பிடுவாங்க.
ஆமாம்,
கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி இது பண்ணிருங்க, இது பண்ணிருங்க, இது பண்ண போறோம், இது பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணுவாங்க. அவங்க காசு அதிகமா வாங்கினால அப்படி பண்ணுவான் அப்படி கிடையாது. நான் ட்ரீட்மெண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா எதுக்குமே சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதனை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடமைப்பட்டது தான் அந்த தொழில். அதுல இருக்கிறது வந்து இந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில பண்றதே இல்லை. இன்னொன்னு, ஒருத்தன் வந்து ஒரு வாரம் பத்து நாள் அவனை அட்மிட் பண்ணி அவனுக்கு தேவையானது எல்லாமே பண்றீங்க, இல்லைன்னு சொல்லல, பண்ணி அவன் டிஸ்சார்ஜ் ஆகி வெளியில போறப்போ அவனுக்கு வந்து டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்குமா கொடுக்க கூடாதா?
கண்டிப்பாக நிச்சயமாக கொடுக்கணும்.
டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்கறதே கிடையாது அரசாங்க ஆஸ்பத்திரி. அதுவும் பர்டிகுலரா இந்த கலைஞர் ஹாஸ்பிட்டல்ல டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்கவே இல்லை.
இல்லை, அதுதான் இப்போ அரசு மருத்துவமனையில் பொதுவாக வந்துட்டு ஒரு ரிப்போர்ட்டுங்கிறது நம்மளே ஒரு நோட்டு வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அந்த நோட்லேயே தான் அந்த நோட்லேயே தான் டிஸ்சார்ஜ் சம்மரி எழுதுறாங்க. நோட்லேயே தான் டிஸ்சார்ஜ் சம்மரி எழுதுறாங்க.
டிஸ்சார்ஜ் சம்மரி எழுதல. அந்த நோட்ல அவங்க என்ன எழுதுறாங்கன்னா, இங்க இருந்து நீங்க போனீங்கன்னா ஒரு ஒரு வேலைக்கு எந்தெந்த மாத்திரை நீங்க சாப்பிடணும், இந்த டீட்டெயில் ஒன்று தான் எழுதுறாங்க. அதே போல நீங்க வந்து இத்தனாம் தேதி நீங்க வந்து வெளியில போய் நாளைக்கு நீங்க போலாம் அப்படின்ற ஒரு தகவலை தான் ரெண்டே லைன்ல எழுதுறாங்களே கண்டி டிஸ்சார்ஜ் சம்மரின்றது அது கிடையாது.
இல்லை, அது தெரியும். அது என்ன நடந்தது, அவருக்கு எதுக்காக உள்ள வந்தாங்க, என்ன பிரச்சனை, என்ன பண்ணோம்,
எதுக்காக வந்தாரு, அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, அந்த ட்ரீட்மெண்ட்ல என்ன மாதிரிலாம் அவங்க வந்து யூஸ் பண்ணிருக்காங்க, எந்த மாதிரிலாம் மெடிசன்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க, எல்லா ஹிஸ்டரியும் கொடுத்தாதான்.
அது கொடுத்தாதான்
எதுக்காக இந்த டிஸ்சார்ஜ் சம்மரி கொடுக்குறாங்க உங்களுக்கு தெரியுமா?
அதான் ஃபியூச்சரில் திருப்பி வச்சு வேறு மருத்துவரை போய் பார்க்க போனாலும் வேறு மருத்துவமனைக்கு போனாலும் அவங்களுக்கு யூஸ் ஆகிறதுக்காக உபயோகமாக.
ஆஹ் உபயோகமா இருக்கும். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவன் வரதே ஓசி, நம்ம பண்றதே அவனுக்கு வந்து ஃப்ரீ ட்ரீட்மெண்ட், நம்ம ஏன் இவ்வளவு வேலை செய்யணும் அப்படின்னு நினைச்சு கொடுக்க கொடுக்கறது இல்ல. நான் என்கொயரி பண்ணேன். இப்ப நான் சொன்னேனே, ஒரு ஆன்ஜியோ பண்ணி அவருக்கு வந்து ஸ்டெட் வச்சான்னு சொன்னல, அவங்க வீட்டுக்கு போயிட்டு நான் இந்த விவரத்தை எல்லாத்தையுமே கேட்டேன்.
ஆமாம்,
என்ன நந்து, ஏது நந்து, எப்படி பார்த்தாங்க, எப்படி நல்லா இருக்கா, ஏது இருக்கா, எல்லா விவரத்தையும் பார்த்தேன். பட் அவங்களுக்கு தேவையான இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம தப்பு சொல்லக்கூடாது. ட்ரீட்மெண்ட் பண்றேன்னு சொல்லி அவங்களுக்கு தங்குறதுக்கு பெட்டு கிட்டு எல்லா வசதிகளும் கொடுத்துருக்காங்க. ஆனா இன்சூரன்ஸ்ல அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தை போட்டு வாங்கிட்டாங்க.
வாங்கிட்டேன்.
சரிங்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, அரசாங்க ஆஸ்பத்திரின்றது வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு இன்சூரன்ஸ் இருக்குதோ இல்லையோ எதுவோ, அவங்களுக்கு வந்து முழு ட்ரீட்மெண்ட் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஸோ இது வந்து மறைமுகமா வந்து பண்றாங்க. இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி பண்றாங்களோ அதே மாதிரி இந்த அரசாங்க ஆஸ்பத்திரியில வந்து பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் மூலியமா வந்து எவ்வளவு வாங்க முடியும்?
இல்லை, அரசு மருத்துவமனைக்கு இன்சூரன்ஸ் வேணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி அவங்க இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க மருத்துவமனைக்கு. ஆனால் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அரசு பணம் கட்டணும் இல்லையா திருப்பியும்?
ஆமா, அதுதான் நான் சொல்றேன். அது எதுக்கு?
இப்போ அங்கே வாங்கி இல்லை சார், இப்போ அங்கே வாங்கி திருப்பி இங்கே கட்டுறதுல என்ன லாபம் இருக்குது? அதுக்கு எதுக்கு அவங்க பண்ணணும்?
ஒண்ணுமே கிடையாது. அதுதான் நான் கேட்கிற கேள்வி. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரின்னு வச்சுட்டு அது ஒரு இன்சூரன்ஸ் கிளைம் வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி நீங்க தான் கட்ட போறீங்க.
இல்லை, அதான் அது எதுக்கு பண்ணுறாங்கன்னு கேட்குறேன் நான்.
தெரியல, அரசாங்கத்தை தான் கேட்கணும். அரசாங்கம் நடத்துறவங்கள தான் இந்த கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்டா தெரியாது. நான் அரசாங்கம் நடத்துறப்ப இந்த கேள்வி கேளுங்க, விளக்கமான பதில் நான் கொடுத்துட்றேன். இப்ப எனக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு.
சரி சார், இப்போ நீங்கள் அரசாங்கம் நடத்துகிறப்பன்னு சொன்னதுனால ஒரு கேள்வி. உங்களுடைய தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு வருது. அதுக்கான வேகம் வந்துருச்சு. எல்லாரும் எல்லா கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருப்பியும் தேர்தல் பரப்புரைக்கெல்லாம் எல்லாம் கூட கிளம்பிட்டாங்க, ஒரு சிலர்கள் கிளம்பிட்டாங்க. உங்களுடைய முன்னெடுப்புகள் என்ன இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பற்றி உங்களுடைய முன்னெடுப்புகள் என்ன இருக்குது?
நல்ல கேள்விதான் கேட்குறீங்க. தமிழ்நாடு முன்னேற்ற கழகம்ன்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஏராளமான பிரச்சனைகளை வந்து சரி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த கட்சி வந்து உருவாக்கப்பட்டது. அதுல நீங்க சொல்ற மாதிரி எலெக்ஷன்ன்றது ஒரு பார்ட். கார்பரேஷன் எலெக்ஷன் வருது, மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. சட்டசபை எலெக்ஷன் வந்து ஐந்து வருடத்துக்கு ஒரு வாட்டி வருது. பாராளுமன்றமும் ஐந்து வருடத்துக்கு ஒரு வாட்டி வருது.
ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை வருது. ஆமாம்.
இப்போ வந்து வரப்போறது வந்து பாத்தீங்கன்னா, முதல்ல வரப்போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போதைக்கு கார்பரேஷன் எலெக்ஷன், பஞ்சாயத்து எலெக்ஷன்.
ம் பஞ்சாயத்து எலெக்ஷன்.
அடுத்து இதுலதான் நாங்க வந்து முதல்ல வந்து முயற்சிகள் செய்து எங்களுடைய கட்சியுடைய கொள்கைகள் எல்லாம் மக்களுக்கு புரிய வச்சு உள்ளாட்சியில வந்து நாங்க முழுமையா அதை வந்து பிடிக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தை வந்து வகுத்து அதுக்கு தகுந்த சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ வந்து தமிழக முதல்வர் சொல்றார், இந்த எங்களுக்கு தான் பெரும்பான்மை இருக்கு, நாங்க தான் தமிழ்நாடு முழுவா போய் பார்த்துட்டேன், எல்லா மக்களும் எங்களை ஓடிய வந்து நீங்க தான் வருவீங்க, நீங்க தான் வருவீங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், நீங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து நியாயமான செயல்களை செய்தால் கண்டிப்பாக மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடட்டும்.
இல்லை சார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து தேர்தல் வந்துச்சு. இடை இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இந்த கார்பரேஷன் தேர்தலாக இருக்கட்டும், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து தேர்தல் நடந்துருச்சு தமிழ்நாட்டில். எல்லாத்துலையுமே திமுக தானே ஜெயிச்சிருக்காங்க.
எல்லாத்துலயும் எப்படி நீங்க சொல்றீங்க
ஆமாம், அதிகபட்சம் எல்லாத்துலையும்னா அதிகபட்ச.
சார்? நான் ஒன்னே சொல்றேன், திமுக ஜெயிக்கிறதுக்கோ அண்ணா திமுக ஜெயிக்கிறதுக்கோ ஒரே காரணம் தான்.
என்ன காரணம் கேட்டா, அவங்க வந்து மிக பழமையான கட்சிகள்.
அதுதான் சொல்றாங்க. இப்ப அதிமுக வந்து சார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து
இருங்க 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 பழமையான கட்சிகள், அவங்களுடைய மக்களுடைய பல்ஸை வந்து கிளியரா அவங்க ரெண்டு பேருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இரண்டாவது, அவங்க பல முறை வந்து இந்த நாட்டை ஆண்டவங்க. அதனால அவங்க என்ன பண்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த நாட்டை ஆள்றப்போ இவங்களுடைய கட்சி வளர்ச்சி செய்யறதுக்கு எவ்வளவு தொலைவு வந்து பணம் தேவை இருக்குதோ அந்த பணத்தை வந்து அவங்க சேகரிக்கிறாங்க. சேகரிச்சு அரசியலுக்காகவே இத்தனாயிரம் கோடி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க, மக்களுக்கு அதை வந்து வாரி வழங்குறாங்க. வாரி வழங்குறதுனால மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கொடுத்தவங்க கொடுத்ததுனால அவங்க தான் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில பண்ணிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கண்டிப்பாக நாங்க வந்து தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை கைப்பற்றி தமிழ்நாட்டில் உள்ள இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஐந்து ஆண்டுகளில் கணக்கு வைத்து என்னென்ன பிரச்சனைகள் எப்படி எப்படி தீர்க்க முடியும் என்பதை தீர்த்து வருவோம். அது எப்படி தீர்ப்பீங்க கேட்பீங்க. ஆனால் எனாம் என்பது கொடுக்க மாட்டோம். ஒரு ரூபாய் கூட அரசாங்க பணத்தை வீணடிக்க மாட்டோம். அரசாங்க பணத்தை மக்களுக்காக தேவை உள்ள உண்மையாக என்ன தேவை அதை கண்டறிந்து அந்த தேவைகளுக்காக தான் செலவிடுமே தவிர, இது போல அது ஃப்ரீ, இது ஃப்ரீ, அது free, T V free, fridge free, laptop free, இதெல்லாம் வந்து இந்த மாயையெல்லாம் நாங்க வந்து காட்டுறதுக்கு விரும்பல. இந்த மாயையை வந்து மக்களும் பார்த்துன்னு தான் இருக்கிறாங்க. அந்த நேரத்துல கொடுக்கறதோட சரி இவங்க, அதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்து புடுங்கிறது எது, வரி, பல விதமான வரி, இந்த வரி அந்த வரி இந்த வரின்னு எல்லாத்தையும் புடுங்கிறது. அப்ப மக்கள் வந்து குய்யோ முய்யோ குய்யோ முய்யோ கத்துறாங்க, திட்டுறாங்க, இந்த ஆட்சியே சரியில்லை சொல்றாங்க. ஆனா அந்த ஒரு ஆண்டுகள் வரதுக்கு முன்னாடி, அடுத்த எலெக்ஷன் வரதுக்கு ஒரு ஆண்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே திருப்பி அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, திருப்பி பல விதமான ஃப்ரீயை கொடுக்க ஆரம்பிக்குது. இன்னைக்கு வந்து திமுக அரசாங்கம் பண்ணிருக்க டெக்னாலஜி என்னன்னு கேட்டுமா, மக்களை வந்து தவறான பாதைக்கு கொண்டு போய் என்ன தப்பான மனிதர்களை உருவாக்கி அவங்க அதுல வந்து குளிர் காய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க திமுக நிர்வாகம். அதே போல அண்ணா திமுகவும் அதே தான் பண்ணுதுங்க. நான் என்ன சொல்றேன், இந்த திமுக அண்ணா திமுகவை கொஞ்ச நாளைக்கு அவங்கள ஓரம் கட்டி உட்கார வச்சுட்டு எங்களை மாதிரி வரக்கூடிய புது ஆளுங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்த்தா அவங்களுக்கே தெரியும், அடாடா இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கே, இதை நம்ம பண்ண தவறிட்டோமேன்னு சொல்லி இந்த மாதிரி தலைவர்கள்லாம் வருத்தப்படுற அளவுக்கு நாங்க வந்து அவங்களுக்கு வந்து செஞ்சு காட்டிடுவோம். இதை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ஒரு பெரிய வேண்டுகோளா வச்சு நான் வைக்கிறேன். நல்லா சிந்திங்க, நல்லவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நான் தமிழக முதலமைச்சரா நான் வந்துட்டேன்னா முதல்ல நான் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா, என் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு சொத்துக்களை வைத்து அவர் கொடுத்து விட்டுட்டு மீதி உதிரி சொத்துக்கள் எல்லாத்தையும் அரசாங்கத்துக்கு முதலில் எழுதி வைப்பேன். இது வந்து அரசாங்கம், நான் மக்கள் பணிக்காக வந்திருக்கிறேன், இனி எனக்கு தேவையில்லை, இதையெல்லாம் நான் மக்களுக்காக கொடுத்தேன் என்று முதலில் நான் அதை செய்வேன்.
கண்டிப்பா நிச்சயமா.
அதனால தயவுசெய்து மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா சார். இவ்வளவு நேரம் நம்ம அரங்கத்துக்கு வந்து பல நல்ல தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.